விஜயா அடங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா விஜயா அடங்க மாட்டாங்க. எப்படினாலும் அடுத்த விஷயம் மனோஜுக்காக கண்டிப்பாக பண்ணுவாங்க, பண்ணி தான் ஆவாங்க. சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டாலும் நாங்கள் இல்லை, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அண்ட் விஜயா ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முத்து என்னமோ கேட்கிறாரு, டே உண்மையை சொல்றா, நீ தானே இந்த விஷயங்கள்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. மனோஜ் வந்து இல்ல எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல சொன்னாலும் அப்புறம் வந்து எப்படி அந்த நாலு லட்ச ரூபாய் உனக்கு வந்தது அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, என்னோட பார்க் ஃப்ரெண்ட்டை நான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்றாரு. அதுக்கு நம்ம முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா அந்த பார்க் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றான் இல்லையா, நான் அவங்ககிட்டயும் கேட்டேன், ஒரு பைசா கூட இவனுக்கு கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ பிரச்சனை இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அண்ணாமலை வந்து மனோஜ் இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உண்மையை சொல்லி என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்பவும் மனோஜ் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல ரொம்பவே கடுப்பாயிடுறாரு முத்து. அடிக்க வரும்போது, ஆமாடா நான் தானே நகை எடுத்து வித்தேன், அதுக்கு என்னடா இப்ப அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பிரச்சனை அந்த இடத்துல முடிவுக்கு வருது. அப்போ அண்ணாமலைக்கு வந்த கோவத்துக்கு அட்டியை கேட்டுக்கவங்க சும்மா பல்லார் பல்லார்னு நாலப்ப அப்புறாரு. அப்பி மனோஜ் கீழே தள்ளி விட்டு, உனக்குலாம் அறிவு இருக்குதாடா, நீ எப்படா அந்த விஷயத்த பண்ண போச்சு, நீ உனக்கு லாஸ் அப்படின்னா நீ அதை சமாளிச்சிருக்கணும், இல்ல வீட்டுல வந்து சொல்லியிருந்திருக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ எப்படி யார்ட்டையுமே கேட்காம அந்த நகையை எடுத்து விற்கிறதுக்கு உனக்கு துணிச்சல் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டு அடிக்க, அப்போ மனோஜ் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. இல்லப்பா இந்த மாதிரி எனக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னு நான் அம்மா கிட்ட தான் வந்து சொன்னேன், அம்மா தான் மீனாவோட நகை சும்மா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அண்ணாமலையோட கோபம் அப்படியே விஜயா பக்கம் திரும்புது. விஜயாவை பார்த்து நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற மாதிரி அவ்வளவு தூரத்துக்கு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல இவரோட கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாத விஜயா இப்போதைக்கு எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன், நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா, இனிமே உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேக்கா போய் கதவை பூட்டி உள்ள இருந்துக்கிறாங்க. எல்லாரும் பதறாங்க, விஜயா விஜயா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஆனா விஜயா வெளியவே வரல. ஒருவேளை ஏதாவது தப்பான முடிவு எடுப்பாங்களோ, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் உண்மையிலேயே விஜயா அங்க உள்ள தூங்கிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இப்போதைக்கு இப்படி மோஞ்சா போதும் தான் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க பெருசா எந்த ஒரு விஷயத்திலும் கலந்துக்காம போய் அமைதியா தூங்கிட்டாங்க. இது உண்மையிலே ரொம்ப காமெடியா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அப்புறம் முத்து வந்து அவங்க அப்பா கூப்பிட்டு, அம்மா போய் கதவை மூடிட்டாங்கப்பா, நீங்க போய் திறந்து பேசுங்க, நீங்க வந்து கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப அண்ணாமலை முடியவே முடியாது, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கு நடக்கிற விஷயம், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இதுதான் சொல்லணும், அதை அப்படியே சொல்லிட்டாரு. மீனாவும் எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, அண்ணாமலை கேட்கிற மாதிரி இல்ல, இவளுக்கு இது தேவைதான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இது வந்து சூப்பரான விஷயம் தான். கண்டிப்பா விஜயாவுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இல்ல அப்படின்னா நாளுக்கு நாள் விஜயாவோட ஆட்டம் இன்னும் அதிகமா இருக்கும், அடங்கவே மாட்டாங்க. மனோஜுக்காக நான் அதை செய்யறேன், மனோஜுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரௌட் யாரையுமே காணும், எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. விஜயா உள்ள தூங்கிக்கிட்டாங்க கதவு பூட்டிட்டு. சோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க.
முழுக்க முழுக்க இன்னைக்கு எபிசோட்ல விஜயா மனோஜை நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. ரவி கேட்டாரு, சுருதி கேட்டாங்க, ஏன் மனோஜ் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோஹிணிக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது, தன்னோட கணவரை எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இவனை கேள்வி கேட்க கூடாது, இவனை மடியில வச்சு என்ன கொஞ்சணுமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அந்த விஷயங்கள்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருந்தது. ஓவராலா சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு எபிசோட் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.